வணக்கம் மக்களே. விஜய் சார் வந்து கரூருக்கு ஒரு மீட்டிங்க்கு போகிறாருங்க, பொதுக்கூட்டத்துக்கு. அவர் போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அந்த சம்பவத்தில் ஒரு 41 பொதுமக்கள் வந்து உயிரிழந்துடுறாங்க. இந்த சம்பவத்தில் என்ன ஆகுதுன்னா, அரசாங்கம் வந்து இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தின கட்சி தான் வந்து பொறுப்பேற்கணும். ஸோ அவங்களால தான் இந்த சம்பவம் நடந்தது. இந்த 41 பொதுமக்கள் உயிரிழந்ததுக்கு காரணமே அவங்க தான். ஸோ அவங்க தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்கிறாங்க. அரசாங்கம் வந்து டிவிகே கட்சியை சொல்கிறாங்க. ஸோ டிவிகே கட்சி என்ன சொல்கிறாங்க, அவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, அரசாங்கம்தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, போதுமான காவல்துறையை கொடுக்கல, சரியான இடத்த பார்த்து கொடுக்கல, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு விசாலமான ஒரு பெரிய மைதானம் போன்ற பல ரோடுகளோ சந்துகளோ கூடிய ஒரு பெரிய இடத்தை, விசாலமான இடத்தை, பாதுகாப்பான இடத்தை கொடுக்கல. டிவிகே வந்து அரசாங்கம்தான் இதை பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து அரசாங்கம் வந்து டிவிகே கட்சி மேலே சொல்கிறாங்க, அவங்க தான் பொறுப்பேற்கணுன்ட்டு. அப்புறம் டிவிகே கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இது வந்து இந்த இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, உயர்நீதிமன்றம் வந்து ஒரு எஸ்ஐடி குழுவை அமைச்சாங்க. ஒரு தனிநபர் ஆணையம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையம் ஒன்று அமைத்தாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில இந்த வழக்கு வந்து மேல்முறையீடாகி இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. இப்போது உச்சநீதிமன்றம் ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி குழுவை அமைத்திருக்காங்க, நியமித்திருக்காங்க. அந்த குழுவில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் கீழ், அவரின் தலைமையின் கீழ் இந்த குழு வந்து செயல்படும். உச்சநீதிமன்றம் ஒரு குழு ஒன்று அமைத்திருக்காங்க. அதே போல் அந்த குழுவிடம் சிபிஐ வந்து இந்த சம்பவத்தை விசாரணை செய்து, சிபிஐ வந்து மாதம் மாதம் அந்த உச்சநீதிமன்றம் அமைத்த அந்த எஸ்ஐடி குழுவிடம் மாதா மாதம் சிபிஐ வந்து ரிப்போர்ட் சமர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இந்த மனு, அதாவது மொத்தம் உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டது வந்து எத்தனை பேர்னா மொத்தம் 5 பேர். ஒன்று வந்து டிவிகே சார்பாக வந்து ஒரு எஸ்ஐடி குழுவை அமைக்க சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையின் கீழ் ஒரு எஸ்ஐடி குழுவை அமைக்க சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் 4 பேர் வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, அந்த 4 பேரில் 3 பேர் வந்து பொதுமக்கள், ஒருத்தர் வந்து பிஜேபி தரப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போட்டது வந்து மொத்தம் 5 பேர். அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே. அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையின் கீழ் ஒரு எஸ்ஐடி குழு அமைக்க சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அதே போல் இந்த சம்பவத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் கேட்டிருந்தாங்க. அந்த 4 பேரில் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பிஜேபின்னு சொல்கிறாங்க. அதே போல் மொத்தம் 3 பேர் யாருன்னா பொதுமக்கள். மொத்தம் 5 பேரில் ஒரு தரப்பு டிவிகே, ஒரு தரப்பு பிஜேபி, மற்ற 3 பேர் வந்து பொதுமக்கள். இந்த பொதுமக்களில் இப்போது 2 பேரை வந்து மிரட்டியிருக்காங்க. அது யார் மிரட்டியிருக்காங்கங்கிறது சரியாக தெரியல. அந்த பொதுமக்கள் 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த 2 பேரை மிரட்டியிருக்காங்க. நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கொடுக்கக்கூடாது, சிபிஐ விசாரணை வந்து நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மிரட்டியிருக்காங்க. எப்படி மிரட்டியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், பல லட்சம் பணம் கிடைக்கும், பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பல பரிசுகள், இனாம்கள் அந்த மாதிரி கொடுத்து, இலவசங்கள் கொடுத்து அவங்கள வந்து மிரட்டியிருப்பாங்க. அப்படி அவங்க அதையெல்லாம் ஏற்றுக்கலைன்னா அவங்களையோ இல்லை அவங்க குடும்பத்தாரையோ மிரட்டியிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு தான் தெரியுமே எப்படிலாம் மிரட்டுவாங்கன்ட்டு. அதே போல் இன்னொரு பக்கம் பணம், பொருள், பதவி, வேலை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து அவங்கள மிரட்டியிருப்பாங்க. இந்த மிரட்டலுக்கு 2 பேர் பணிஞ்சிருக்காங்க. பணிஞ்சு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. அவங்க 2 பேரும் அந்த கேஸை, அதாவது சிபிஐ விசாரணை வேண்டும், எங்கள் குடும்பத்தாரில் இறந்தவர்கள் எப்படி என்று தெரியவில்லை, அவர்கள் எப்படி அந்த கூட்டத்தில் இறந்தார்கள், கூட்ட நெரிசலில் எப்படி இறந்தார்கள், எவ்வாறு இறந்தார்கள் என்று அவங்க வந்து சிபிஐ விசாரணை பண்ணி அந்த மாஃபியா கும்பல்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தர சொல்லி அவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாங்க. அதில் அந்த 2 பேரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் வாபஸும் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் 5 பேர் கேஸில் இவங்க 2 பேர் வந்து கேஸை, அதாவது 2 பொதுமக்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. மற்ற 3 பேர் இருக்காங்க, இன்னும் லைவில் இருக்காங்க. ஒரு தரப்பு வந்து டிவிகே இருக்காங்க, இன்னொரு தரப்பு வந்து பிஜேபி இருக்காங்க, இன்னொரு தரப்பு வந்து ஒரு பொதுமக்கள், அவர் பேர் பிரபாகரன் சொல்கிறாங்க. அவருக்கும் மிரட்டல் வந்திருக்கு. அவருக்கும் பல இனாம்லாம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பல லட்சம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பொருட்கள் பல லட்சம் பொருட்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், வேலை வாங்கி தரோம், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லி இனாம்லாம் கொடுத்து அவரையும் திசை திருப்ப பார்த்துருக்காங்க. இந்த வழக்கில் இருந்து அவரையும் வாபஸ் வாங்க சொல்லி பார்த்துருக்காங்க. பட் ஆனால் அவர் வந்து அதற்கு இடம் கொடுக்கல. அவர் வந்து டிவிகே கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு மிரட்டல்கள் வருது, எங்கள் குடும்பத்திற்கு சட்ட ரீதியாக பாதுகாப்பு கிடைப்பதற்கு நீங்கள் வழிவகை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க டிவி கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. மற்ற பல கட்சிகள்கிட்டையும் அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவருக்கும் பல மிரட்டல்கள் வந்திருக்கு. பட் ஆனால் அவர் வாபஸ் வாங்கலை. அவரும் இருக்கார், லைவில் இருக்கார். அவருக்கு உடன்பாடு இல்லை. அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தாரில் 2 பேர் இறந்துருக்கதா சொல்கிறாரு. ஸோ அதனால் அவங்க எப்படி இறந்தாங்க, அந்த கூட்ட நெரிசலில் எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது உண்மை வெளியே வரணும். அந்த கூட்ட நெரிசல் வந்து செயற்கையாக உருவாக்குன மாதிரி தெரிகிறது, இயற்கையாக தெரியவில்லை. அதனால் அதன் பின்னுள்ள, அந்த சம்பவத்தின் பின்னுள்ள மாஃபியாக்களை, மாஃபியா ரவுடிகளை கண்டுபிடித்து தக்க தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று, சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்காரு. அவர் வந்து அவரோட நிலைப்பாடிலிருந்து அவர் பின்வாங்கலை. ஸோ அவரும் இந்த வழக்கில் ஒருவராக தொடர்கிறார். அதே போல் இப்போ 3 பேர் லைவில் இருக்காங்க. 2 பேர் யாரோ பேக்ரவுண்டில் கொடுத்த மிரட்டலுக்கு பயந்து, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொலை மிரட்டலுக்கு பயந்து அவர்கள் உயிர் பயத்தால் அவர்கள் வந்து பின்வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ 3 பேர் இப்போ லைவ்ல இருக்காங்க. அதனால் இந்த வழக்கு கண்டிப்பாக தொடரும். கண்டிப்பாக இந்த விசாரணை, சிபிஐ விசாரணை நடைபெறும். இந்த சிபிஐ விசாரணையில் அந்த சம்பவத்தில் ஒளிந்திருக்கும் மாஃபியா கும்பலை கண்டிப்பாக அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடித்து கைது செய்வார்கள். கைது செய்து நீதியின் முன், நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவார்கள். அந்த மாஃபியா கும்பல்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.